Hi மக்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to our Jahana's cooking channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்க ஆரம்பிக்கலாம். ஓரளவு கெஸ் பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கி ஃப்ரைடே இல்லைங்க. அதிராமட்டணத்தில் எப்போவுமே இந்த மாதிரி சின்ன மீன்கள் வருங்க. இதில் தோகை பொடி இருக்குது, காரப்பொடி இருக்குது, இது வால் மீன் சொல்லுவாங்க. இது வந்து வெள்ளைப்பொடி இருக்கும்ல, தேசப்பொடிக்கு அடுத்து இந்த மீன் டேஸ்ட்டாக இருக்குங்க. இது மாதிரி நிறையா மீன் கொண்டு வந்திருந்தாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதனால் எங்கள் மம்மி இன்றைக்கி வாங்கி நம்மளுக்கு உடம்புக்கு ஏற்றதுக்கு தகுந்த மாதிரி இப்போ இந்த சீசனில் ரொம்பவே சளியும் இருமலும் இருக்குல்ல, அதுக்கு தகுந்த மாதிரி மஞ்சப்பால் வைக்கலான்னு தான் சின்ன பொடி வாங்கினாங்க. தோகைப்பொடி, அப்புறம் காரப்பொடி, நெக்ஸ்ட்டு வந்து அந்த வால் மீன் மாதிரி இருந்துச்சுல, அது பேர் சொன்னாங்க, மறந்து போச்சு. ஃப்ரைடே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் ஃபிஷ் குழம்புங்க. உங்கள் வீட்டில் என்னன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ இந்த குழம்பு நான் செய்ய போகிறது சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரை ரொம்பவே விரும்பி சாப்பிடக்கூடியது, நம்ம உடம்புக்கு மருத்துவ குணங்கள் தரக்கூடியது மஞ்சப்பால் என்கிற குழம்பு தான் நான் வைக்க போகிறேன். இது நெத்திலையும் செய்யலாம், அப்புறம் சூட மீன்லேயும் செய்யலாம், சாலை மீன்லேயும் செய்யலாம். சின்ன மீன்லேயே இந்த மஞ்சப்பால் ரெசிபி செய்வாங்க. நான் இன்றைக்கி இந்த பொடியை எடுத்து ஆஞ்சுக்கிறேன். எங்கள் மம்மி தான் அங்கே எப்போவுமே அதிராமட்டணத்தில் இங்கே ஆஞ்சு கொடுக்குற மாதிரி, மதுரையில் ஆஞ்சு தர்ற மாதிரிலாம் அதிராமட்டணத்தில் ஆஞ்சு தர மாட்டாங்க. அவங்க வீட்டு வாசலில் வந்து மீனை வந்து விற்பாங்கங்க. 100 ரூபாய்க்கு தாங்க நாங்கள் வாங்கினோம். இப்போ வாங்கின மீன் 100 ரூபாய் தான். இப்படி கையை வச்சு அள்ளி ஒரு கூறு மாதிரி கொடுப்பாங்க. அது 100 ரூபா மீன் தான். இந்த மீன் வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷு, நம்மளுக்கு நல்லது. அப்புறம் வந்து இந்த குழம்பு வந்து சளி இருமலுக்கு ரொம்பவே நல்லதுங்க. இந்த சீசனில் இந்த மாதிரி சின்ன மீன்கள் வாங்கி இந்த மெத்தடில் நீங்கள் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் முள்ளாக இருந்தாலும் துண்டுகள் நிறையாவும் இருக்கும். எடுத்து சாப்பிட்றதுக்கு மீன் மாதிரி வரும், ஆனால் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இது இப்போ பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு இந்த மீன் வந்து ரொம்பவே நல்லதுங்க. இப்படி குழம்பு வச்சு கொடுத்தாலும் பால் சுரக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் உங்களுக்கு வந்து இந்த மீன் வந்து ரொம்பவே நல்லது. இந்த மீன் இந்த மதுரையில் கிடைக்கலாட்டி நீங்கள் நெத்திலி, அப்புறம் வந்து அதுக்கு சின்ன மீன், சாலை மீன் இந்த மாதிரி வாங்கி இந்த மீனில் செய்யலாம். எங்கள் மம்மி இந்த மீன் வந்தோடனே இது வெறுவாயில் பொரித்து சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு ஃபஸ்ட்டு இந்த மீனை வந்து நல்லா ஆஞ்சு அலசிட்டு மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு நல்லா உரசிட்டு அதை பொரித்து எனக்கும் ரிஷானுக்கும் ஃபஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. இது வெறுவாயில் முள்ளோடு சாப்பிட்றதுக்கே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இது கால்சிய சத்து நிறைஞ்சது. இது பார்க்கவும் நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனாக வெள்ளையாக இருந்துச்சு. பத்திய மீனுங்க. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது உங்கள் இடத்துல நீங்கள் இருக்கிற இடத்துல கிடச்சா நீங்கள் வாங்கி ஆக்கி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. ஒரு 2 செகண்ட்லேயே நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சு. அது மாதிரி டக்குன்னு உப்பு சாந்துருச்சுங்க மீனில். எந்த மீனில் உப்பு டக்குன்னு சாருதோ அதெல்லாம் நல்ல மீனுங்க. சூப்பராக இருந்துச்சுங்க இது வெறுவாயில் எடுத்து சாப்பிட்றப்ப. இது செஞ்சு பொரிச்சுக்கிட்டு இருக்கப்பே நான் வந்து அந்த மஞ்சப்பால் குழம்பு செய்கிறதுக்கு எல்லாமே ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ வாங்க நம்ம குழம்பு செய்யும் முறை பார்க்க ஆரம்பிப்போம். ஃபஸ்ட்டு தேங்காவை அரைச்சி ஒரு தடவைக்கு திக்கு பால் எடுத்துக்கணுங்க. ரெண்டாவது தடவை அடிக்கிறப்ப நம்ம ஒரு அரை டீஸ்பூனுக்கு மிளகு சேர்த்துக்கணும். அதை அரைக்கிறதுக்கு முன்னாடி மிளகு சேர்த்துக்கணும். இப்போ நான் அதுக்கு தேவையானதெல்லாம் 2 தக்காளி, சின்ன வெங்காயம் 10லேருந்து 15 எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லி புதினா இதுக்கு போடணுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் போட்டு சோம்பு போட்டு மஞ்சத்தூள் இருக்குல்ல அதுவும் அரை டீஸ்பூனுக்கு பட்டை கிராம் தூளும் போட்டு மல்லித்தூளையும் போட்டு ஒரு அடி அடிச்சுக்கிருவோம். அது அடித்தா இப்படி இருக்குங்க. அதை வந்து பால் எடுத்துக்குவோம். இப்போ கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிருவோம். தாளிக்க ஆரம்பிப்போங்க. இது மணக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க இந்த குழம்பு. எண்ணெய் சூடேறினதும் வெந்தயத்தில் அரை டீஸ்பூனும் சோம்புல அரை டீஸ்பூனும் போட்டுக்குவோம். வாசமனம் ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்குவோம். மல்லி புதினா இலைகள் எடுத்து வச்சுருந்தோம்ல அதுவும் அந்த எண்ணெயில் சேர்த்துக்குவோம். ஏன்னா சேர்த்தா தான் ஃப்ளேவர் வந்து அந்த எண்ணெயில் இறங்கும். இப்போ உங்களுக்கு நல்ல சின்ன வெங்காயத்தை சீவியும் சேர்த்துக்கலாம். இல்லாட்டி சின்ன வெங்காயம் கடிக்கிற மாதிரி வேணுண்டா இந்த மாதிரி முழுசு வெங்காயத்தில் ஒரு 10லேருந்து 15 போட்டு 3 பூண்டு பல்ல தட்டி சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கண்ணாடி பதத்துக்கு வர்ற அளவு வதங்கட்டுங்க. நல்ல ஒரு ஃப்ளேவரும் மணமும் கொடுக்கும் இப்படி வதக்கிறப்பயே. இப்போ வந்து உப்பு கொஞ்சம் தேவைக்கேற்ப சேர்த்துக்கங்க. மறுபடியும் நம்ம நல்லா நறுக்கி வச்சுருந்தோம்ல அந்த வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். ஏன் இந்த மாதிரி செய்கிறேன்னா இப்போ இதில் தாளித்து சாப்பிட்ற வெங்காயத்தை சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காண்டி தான் முழு வெங்காயமும் போட்டு சின்ன சின்னதாகவும் நறுக்கியும் போட்டிருக்கோம். இந்த குழம்புக்கு மஞ்சப்பாலுக்கு எப்போவுமே சின்ன வெங்காயம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ஃப்ளேவர் கொடுக்கும், சூப்பராக இருக்கும். அதை எடுத்து சாப்பிட்றப்ப தக்காளி 2 நறுக்கி வச்சுருந்தோம்ல அதையும் சேர்த்துக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதுக்கு சேர்க்கணுங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ மறுபடியும் அங்கே அடிக்கிறப்ப பட்டைக்கிராம் தூள் போட்டோம்ல அதே மாதிரி தாளிக்கிறப்பையும் 1/4 டீஸ்பூனுக்கு பட்டைக்கிராம் தூள் போட்டுக்கிறணுங்க. போட்டு தாளித்ததுக்கப்புறம் அரை டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூள். இது மெயினாகவே இது பேரே மஞ்சப்பால் தான். மஞ்சப்பாலுங்கிறது மஞ்சத்தூளும் தேங்காய் பாலும் சேர்ந்து செய்கிறது தான் இந்த குழம்புங்க. அதனால மஞ்சப்பாலுக்கு மஞ்சத்தூள் வந்து அரை டீஸ்பூன் கூடவே சேர்த்துக்கணும். இப்போ தனி மல்லித்தூள் இருக்குல்ல அதில் உங்கள் வீட்டில் உள்ள மெம்பர்ஸ்க்கு எப்போவும் நார்மலாக குழம்பு வைக்கிறப்ப எத்தனை கரண்டி போடுவீங்களோ அத்தனை கரண்டி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இங்கே 3லேருந்து 4 கரண்டி சேர்த்தாச்சு. இப்போ வந்து பால் எடுத்து வச்சுருப்போம்ல அதில் வந்து மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, ஏலக்காய், அப்புறம் வந்து அதிலையே கொஞ்சோண்டு மல்லித்தூளும் போட்டு அடித்து வச்சுருக்கோம். அதையும் நம்ம சேர்த்துக்கிருவோம். அந்த பாலை சேர்த்துக்கிட்டு ஒரு கொதி வரட்டும். உங்களுக்கு எந்த அளவு குழம்பு கூட்டணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பால் சேர்த்துக்கோங்க. அதில் வந்து டேஸ்ட்டுக்கேற்ப உப்பு போட்டு உங்கள் டேஸ்ட்டுக்கேற்ப உப்பு போட்டு கொதி நல்லா வந்ததுக்கப்புறம் மூடி வச்சு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம சின்ன மீன் தோகை மீன் எடுத்து நம்ம ஆஞ்சு கழுவி வச்சுருக்கோம்ல, அதை வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். இது ஒரு கொதிலே நல்லா வெந்துருங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தேங்காய் பால், திக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் ஊற்றி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இந்த மீன் எல்லாம் அரைச்சி தனியாக வச்சுருவோங்க. ஏன்னா வந்து அந்த குழம்புல இருந்தால் கரைஞ்சி போயிருன்றக்காண்டி. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு அந்த மீன் போட்டதுக்கப்புறம் கொதி வந்துருச்சு. இப்போ வந்து திக்கு தேங்காய் பால் ஊற்றுறதுக்கு டைம் வந்துருச்சு. இன்னும் ஒரு கொதி வந்தோடனே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு திக்கு தேங்காய் பால் ஊற்றிடணும். ஏன் நம்ம முன்னாடியே ஊற்றலாட்டி தெரிஞ்சது மாதிரி போயிடணும் தான் முன்னாடியே ஊற்றலை. இப்போ பாருங்கள், அந்த ஃபஸ்ட்டு பால் எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த திக்கு பாலை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போ டேஸ்ட்டுக்கு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். இதில் உரப்பே வேறு ஒன்றும் இல்லைங்க. நம்ம சேர்க்குற பச்சை மிளகாவும் நம்ம அடிக்கிற மிளகு இருக்குல்ல, அதுதான் இந்த மஞ்சப்பாலுக்கு உரப்பே. நல்ல ஒரு ஃப்ளேவரும் மணமுமாக இருக்கும். எப்போவுமே நீங்கள் மீன் குழம்பு மீன்லாம் எடுத்தால் ஒரே மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு இந்த சீசனுக்கு ஏற்ப எல்லாத்துக்கும் சளி இருமலாக இருக்குல்ல, அதுக்கெல்லாம் இது ரொம்பவே சிறந்த மருத்துவ குணங்கள் கொண்ட மஞ்சப்பால் குழம்புங்க. இது செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து இப்படி தான் செய்யணுன்னு செஞ்சு பார்ப்பீங்க. மீன் சின்ன மீன் வாங்கினா இது இடியப்பத்துக்கு, ஆப்பத்துக்கு, ரைஸுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குது இந்த குழம்பு. தோசைக்குமே செமையாக இருக்கும். நீங்கள் இட்லி தோசை எல்லாம் செஞ்சாலும் இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, அமர்த்தியாச்சு. சூப்பரான டேஸ்டான மஞ்சப்பால் குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் ரைஸுக்கு வந்து நம்மளுக்கு வந்து சைடிஷ் வேணும்ல, அதுக்காண்டி மீன் வந்து எங்கள் மம்மி மறுபடியும் பொரிக்கிறாங்க. ஏற்கனவே பொரிச்சது வெறுவாயிலே சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ இந்த மீன் எல்லாத்தையும் பொரிச்சு முடிச்சிருச்சு. ஏன்னா இந்த மீன் பொரிக்கிறதுக்கு ஈஸி தாங்க, சீக்கிரமே வெந்துடும். முன்னாடி ஒரு 3 நிமிஷமும் போட்டு பின்னாடி திருப்பி ஒரு 3 நிமிஷம் வேக வச்சா அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான டேஸ்டான கிரிப்ஸியான மீன் வந்து வெறுவாயில் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிரும். இது ரைஸுக்கும் தொட்டுக்கரலாம். இப்போ வந்து வீடியோக்காண்டி அழகாக டெக்கரேட் பண்ணி ரவுண்டாக அடுக்கி வச்சாச்சு. சூப்பரான நம்மளுக்கு டேஸ்டான மீன் வந்து வால் மீன் சொல்லுவாங்க. இந்த மீனுக்கு வால் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால இந்த மீனுக்கு பேர் தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இங்கே எங்கள் ஊரில் வந்து வால் மீன் சொல்லுவாங்க. அதனால் இந்த மீனை வந்து வால் மீன் சொல்லி அதை வாங்கி பொரித்து டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நாங்கள் அங்கே போய் வந்துக்கிட்டே இருந்துச்சு இந்த மீன். நாங்கள் டெய்லி நாங்கள் ஊருக்கு போனப்பெல்லாம் இந்த மீன் தான் வந்துச்சு. நாங்கள் டெய்லி பொரித்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம். இப்போ வந்து நாங்கள் லஞ்சு சாப்பிட்ற டைம் வந்துருச்சு. மஞ்சப்பால் குழம்பு பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா? அதே மாதிரி டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதை சாப்பிட்டு கொஞ்சோண்டு குடிச்சு பார்க்குறப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்கள் இன்னும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவீங்க. உங்கள் கிட்ஸுங்களுக்கு இந்த மாதிரி குழம்பு செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ இந்த மீன் எல்லாமே நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஃப்ரைடே ஸ்பெஷல் இந்த மஞ்சப்பால் குழம்பும் ஒயிட் ரைஸும் ஃபிஷ் ஃப்ரையும் நெக்ஸ்ட்டு கொஞ்சோண்டு இறால் இருந்துச்சுங்க, அதுக்கும் தான் பொரிச்சு வச்சு சாப்பிட்டோம். இப்போ குழம்பா ஒரு பீங்கல்ல எடுத்து வச்சாச்சு, மீனாக ஒரு இடத்துல எடுத்து வச்சாச்சு. இதை நம்ம எடுத்து சாப்பிட்றப்ப தொட்டுக்கிட்டு சாப்பிடுவோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க இந்த குழம்பு. அப்படியே சுட சுட ஒயிட் ரைஸ் வச்சு இதை இந்த குழம்ப ஊற்றி வச்சு இதில் உள்ள மீன்லாம் சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டு. அதுலேயும் இல்லாமல் இது மருத்துவ குணங்கள் கொண்ட மீன் குழம்புங்க. மஞ்சப்பால் வந்து நம்ம உடம்புக்கு நல்லது. அப்புறம் குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு பால் சுரக்கிறதுக்கு இந்த மீன் குழம்பு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் என்னதான் இந்த ஃபிஷ்ஷு இறாலு எல்லாம் இந்த மஞ்சப்பால் குழம்புக்கு சைடிஷாக இருந்தாலும் மல்லி சட்னி தனியாக வைக்காமல் டேஸ்ட் வராது. அதனால மல்லி சட்னி நாங்கள் இன்றைக்கி ஃப்ரைடே ஸ்பெஷலில் இன்க்ளூட் பண்ணியாச்சு. சுட சுட ரைஸ் வச்சு அது பக்கத்தில் மீன் வச்சு நெக்ஸ்ட்டு இறால் வச்சு ஃபிஷ் ஃப்ரை வச்சு அதோட எனக்கு வந்து இந்த மஞ்சப்பாலுக்கு சரியான சைடிஷ் என்னாண்டா இந்த மல்லி சட்னி தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் வச்சு எங்கள் வீட்டில் ஃப்ரைடே ஸ்பெஷல் குழம்பு வந்து தோகைப்பொடியில் நம்ம இருமல் சளி இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி மஞ்சப்பால் தாங்க. இது உங்கள் வீட்டில் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்கள் கிட்ஸுங்க உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தால் இது ரொம்பவே நல்லது, உரைக்கவும் செய்யாது, டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வச்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் கிட்ஸுங்கெல்லாம் இன்னும் வேணும்னு விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. என்னோடய வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என்னோடய வீடியோவை எண்டு வரையும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற புது புது ரெசிபி புது புது விளாக் உங்களை வந்து சேரும். இதே போல் நெக்ஸ்ட் ஒரு அருமையான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற வரை எனக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you மக்களே. அஸ்ஸலாமு அலைக்கும். பாய் பாய்.